என்ன வாணி ஃபோன் பண்ற சொல்லுமா அப்படியா எப்பமா அப்படியே மாப்பிள்ள வரா கூட ஆ சரிம்மா பேரை பிள்ளைங்களையும் கூட கூப்பிட்டு வந்துருமா ஆ சரிம்மா சரி சரி ஆ வச்சிருமா சீதா சீதா சொல்லுங்க வாணி வரலாம் விஜயத்தை சொல்றீங்க மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வரலாம் அப்படியே பசங்க ஆஹ் பசங்களையும் கூட்டிட்டு வரதான் நினைக்கிறேன் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சமைக்கணுமா ஆஹ் சரிங்க நீங்க அவனுக்கு கால் பண்ணுங்க என்னன்னு தேவையோ போன் பண்ணி சொல்றீங்க நான் அதுக்கு வந்து சமையல் வேலை பாக்குறேன் சீக்கிரம் சரிம்மா சரி